வெளிநாடுகள் மற்றும் வெளிமாநிலங்களில் வசிக்கும் தமிழர்களுக்காக செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு அயலக தமிழர் நலத்துறை வெளியிட்டுள்ளது.
கல்வி, வேலைவாய்ப்பு, வணிகம் போன்ற பல்வேறு காரணங்களுக்காக புலம்பெயர்ந்து வெளிநாடுகளிலும் இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களிலும் வாழும் தமிழர்களுக்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவுப்படி அயலக தமிழர் நல வாரியம் அமைக்கப்பட்டுள்ளது. அதில் உறுப்பினராக இருக்கும் வெளிநாடு வாழ் தமிழர்களுக்காக பல்வேறு திட்டங்களையும் அயலக தமிழர் நலத்துறை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை ரூபாய் 395 செலுத்தினால் 5 லட்சம் ரூபாய்க்கும், ரூபாய் 700 செலுத்தினால் 10 லட்சம் ரூபாய்க்குமான 2 காப்பீட்டு திட்டங்கள் மூலம் வெளிநாடு வாழ் தமிழர்கள் பலன் பெறலாம் என்று கூறப்பட்டுள்ளது. புற்றுநோய், சிறுநீரக பாதிப்பு, பக்கவாதம் உள்ளிட்ட 13 வகை நோய்களுக்கான தொடர் சிகிச்சை பெறுவோருக்கு மருத்துவ காப்பீடு வழங்கும் திட்டங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. பணியின் பொருட்டு வெளிநாடு சென்று விபத்தில் உயிரிழப்போரின் 2 குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை ஆகியவை வழங்கப்படும் என்றும் அயலக தமிழர் நலத்துறை தெரிவித்துள்ளது. மேலும் அயலக தமிழர் நலத்துறையில் nrtamils.tn.gov.in என்ற இணையதளத்தில் உறுப்பினராக பதிவு செய்வதற்கான 200 ரூபாய் கட்டணத்தை செலுத்துவதிலிருந்து ஜூன் 15ஆம் தேதி வரை விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் இருப்போர் 8069009901 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என்றும் 8069009900 என்ற எண்ணுக்கு மிஸ்ட் கால் கொடுத்தால் அயலக தமிழர் நலவாரியம் தொடர்பான கூடுதல் விவரங்களை பெறலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.